ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். குழந்தை கைகொட்டி விளையாடுவதையும் தளிர்நடை நடப்பதையும் தன் இடுப்பில் ஏற வரும் குழந்தையை தானே எடுத்துக்கொண்டு உச்சி முகந்து அச்சோ அச்சோ என்று தழுவிக்கொள்ளும் இந்த தாய் பக்தியை எந்த தத்துவ முழக்கோல் கொண்டு, எந்த வேதாந்த கஜக்கோல் கொண்டு அளந்து பார்க்க முடியும்? குழந்தை செய்யும் விளையாட்டுகளை கண்டு மகிழ்ந்தாலும் அவனுடைய குறும்புக்கு அஞ்சி பொத்த உரலில் கட்டிவிடுவதாகவும் தாய்ப்பால் உண்ண அழைப்பதாகவும் பாலூட்ட அழைப்பது போல் நீராட்ட அழைத்து பூச்சூட்டி குழல்வார காக்கை வா என்றும் கோல் கொண்டு வா என்றும் காக்கை நீ கண்ணுக்கு மை கொண்டு வா என்று பேசுகிறாள். இவ்வாறெல்லாம் நினைந்து நினைந்து உருகி பொழுது புலர்ந்தவுடன் ஐயோ விடிந்து விட்டதே என்று எண்ணி ஓடி விளையாடி களைத்து போய் உறங்கிக் கொண்டிருக்கும் குழந்தையை அரவணையாயரேரே அம்ம முன்ன துயிலெழாயே என்ற துயிலெழுப்பி பாலூட்டும் தாயுள்ளம் பெற்றவர்தாம் யார்? அவர்தாம் பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் விஷ்ணு சித்தர் என்னும் பெரியாழ்வாராவார். தாயின் இத்தகைய கள்ளங்கபடமற்ற பக்ஷபாசத்தையும் பெரியாழ்வாரின் தாயுள்ளத்திலே காண்கிறோம். குழந்தாய், நீ நல்லவன், என் பிள்ளை ஞானச்சுடர் அல்லவா, திருஷ்டி தோஷம் வந்து விடுமோ என்று ரட்சகமூர்த்திக்கே அந்தி வேளையில் காப்பிட்டு இரவிலே தன் பக்கத்திலே படுக்க வைத்துக் கொள்ளும் தாயன்பையும் காண்கிறோம். பெரியாழ்வாரியின் தூய பெரும் பக்தி உள்ளத்திலே இவர் பாடிய சுப்பிரபாதம் இனிமையும் இரக்கமும் பக்தி பெருவெள்ளமும் நிறைந்ததாம். ஸ்ரீ ராமானுஜ சுப்பிரபாதம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே वक्षो विहारिणि मनोहर दिव्यमूर्ते श्रीस्वामिनिश्रितजनप्रियदानशीले श्रीलक्ष्मणे च दयिते तव सुप्रभातम्। तव सुप्रभातमरविन्दलोचने भवतु प्रसन्नमुखचन्द्रमण्डले विधिशङ्करेन्द्रवनिदापि वन्दिते यतिराजनाथदयिते दयानिते। श्रीभाष्यमालिखितुमात विशाललेख्याः श्रीवत्ससिंहगुरुरानतदिव्यगात्रः वेदान्तसूत्रमभिवक्तुममुष्य सर्वम् उत्तिष्ठ लक्ष्मणमुने तव சுப்பிரபாதம். லக்ஷ்மண முனிவரே, வணங்கிய திருமேனியையுடைய கூரத்தாழ்வான் ஸ்ரீபாஷ்யத்தை எழுதுவதற்காக விசாலமான எழுதுகோலை கை கொண்டவராய் எழுந்தருளியிருக்கிறார். அவருக்கு வேதாந்த சூத்திரங்கள் அனைத்தையும் அருளி செய்வதற்கு பள்ளி எழுந்தருள்வீர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யபிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये सोबकृत्नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे हेमन्तऋतौ मकरमासे सान्त्रमान पुष्यमासे द्वादश्यां सुपतिथौ भौमवासर युक्तायां मूलानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवदाज्ञया श्रीभगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொலி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி சத் சம்பிரதாய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் தை மாதம் மூல நட்சத்திரம், ஸ்ரீ மணவாள மாமுனிகள் மாத நட்சத்திரம். இந்நன்னாளிலே அவர் நமக்காக அருளிய அளவற்ற செய்திகளுள் ஒன்றினை பார்க்கலாம். ஸ்ரீ மணவாள மாமுனிகள் திருவரங்கத்திற்கு எழுந்தருளி திருவரங்கநாதன் முன்பு பணிந்து நிற்க, வாரீர் நாயனாரே, நம் உடையவரைப் போலவே நம்முடைய சந்நிதியின் காரியத்தையும் எம்பெருமானார் தரிசன ரகசியங்களையும் ஆராய்ந்து கொண்டு உம்முடைய திருமேனி முடியும் வரை திருவரங்கத்தே இருக்க கடவீர் என்று ஆணையிட்டருளினான். நாயனாரும் அரங்க நாணையை மகா பிரசாதம் என்று அங்கீகரித்து அவர் நியமித்தபடியே திருவரங்கம் திருப்பதியே இருப்பாகப் பெற்றார். தாம் இருந்த இருப்பை ஒரு பாசுரமாக பின்புள்ளோர்க்கு அறிவுரையாக அருளி செய்து வைத்தார். அந்த பாசுரத்தை கேளுங்கள். தென்னரங்கர் சீரருளுக்கு இலக்காகப் பெற்றோம், திருவரங்கம் திருப்பதியே இருப்பாகப் பெற்றோம், மன்னிய சீர் மாறன் கலை உணவாகப் பெற்றோம், மதுர கவி சொற்படியே நிலையாகப் பெற்றோம், முன்னவராம் நம் குரவர் மொழிகள் உள்ள பெற்றோம், முழுதும் நமக்கவை பொழுதுபோக்காகப் பெற்றோம், பின்னை ஒன்றுதனில் நெஞ்சு பேராமல் பெற்றோம், பிறர் மினுக்கம் பொறாமையில்லா பெருமையும் பெற்றோமே. இந்த நன்னாளில் நாமும் பொய்யில்லாத மணவாள மாமுனிகளை போற்றி வணங்கி பணிந்து பொன்னடியாம் செங்கமலப் போதுகளை தலைக்கு அணியாக சூட்டி மகிழ்வோமாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய வழக்குச் சொற்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய சொற்களை அளவிடவும் அதற்கான பொருளை அறிந்து கொள்வதும் அரிய செயலாகும். சத் சம்பிரதாய சொற்கள் பெருங்குவியலாக கிடக்கின்றன. பல பல இடங்களில் பூர்வாச்சாரியர்களும் வைணவம் வளர் பெரியார்களும் காட்டி அருளியுள்ளனர். அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து உங்களுக்கு தருகிறோம். இது எல்லாரும் அறிந்ததுதான், புதிதொன்றும் இல்லை. இருப்பினும் உங்கள் நினைவுக்கு கொண்டு வரும் பணியினை செய்கின்றோம். பிரமாணம்.
பிரமாணம் என்றால் சான்றாதாரம் என்று பொருள். வைதிக மதத்தில் வேதம்தான் முதல் பிரமாணம். ஆப்தவாக்கியம் பிரமாணம் என்பர். ஒருவனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் படைக்கப்படாமல் என்றும் தன்னாலேயே மற்ற பிரமாணங்களும் உண்மையாக விளங்க உதவுவதே வேதத்தின் சிறப்பாகும். ஒருவனால் ஆக்கம் பெற்றதில்லை, அபௌருஷேயம் என்பதால் ஒருவனுக்குள்ள ஐயம், திரிபு, மறதி, சோர்வு, வஞ்சகம் முதலிய குறைகள் அற்றது வேதநூல். கண்கூடாகவும் ஊகத்தாலும் உணர இயலாதவற்றையே உணர்த்தும் தனிச்சிறப்பால் தனக்கு நிகரின்றி தானே மேலான பிரமாணமாக நிற்கிறது வேதம். எம்பெருமானின் நினைவில் என்றும் உள்ளதால் படைக்கப்படுவதும் இல்லை, அழிக்கப்படுவதும் இல்லை. எம்பெருமான் காட்டிய வேதம் நமக்கு இறைவனை காட்டித் தருகிறது. இவை போன்ற சிறப்புகள் வாய்ந்தவை மட்டுமே வேதநூல் எனப்படுகின்றன. ஆகையால்தான் வேதம் ஸ்வத பிரமாணம் என்றும் நிரபேஷ பிரமாணம் என்றும் ஆப்த பிரமாணம் என்றும் கொண்டாடப்படுகிறது வேதம். இதனை கருத்திற்கொண்டுதான் ஆதௌ வேதா பிரமாணம் என்கிறார்கள் பூர்வர்கள். ஸ்ரீ வைஷ்ணவ நெறிப்படி திவ்ய பிரபந்தம் பிரமாணம். இதுவும் வேதத்திற்கு ஒப்பாக சொல்லப்படுவதால் திராவிட வேதம் எனப்படுகிறது. ஆழ்வார்களும் ஆப்தர்களே. அவருடைய அருளிச் செயல்களும் பிரமாணமாக கொண்டாடப்படுகின்றன. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.